வணக்கம். இன்றைக்கி எட்டிக்குட்டை காட்டுன்ற வில்லேஜ் இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். எடப்பாடி பக்கம், சேலம் மாவட்டம். ஆயிரத்தி எழுநூறு what BLDC மோட்டார் வந்ததே டைம் ஈவினிங் மூணு மணிக்கு. ஒன்னே கால் டெலிவரி. நானூறு அடியிலேருந்து மோட்டார் ஓடிக்கிட்டு இருக்கு. தண்ணியோட ப்ரெஷர் இந்த அளவுக்கு வந்துக்கிட்டு இருக்கு. நாலு பேனல் டெஸ்டிங்காக கொடுத்துருக்கோம். தண்ணி நல்லா அருமையான ப்ரெஷரில் வந்துட்டுருக்கு. ஆல்ரெடி கரண்ட் மோட்ரு இறக்கியிருக்காங்க. இப்போது வேண்டான்னு சொல்லிட்டு பிஎல்டிசி கேட்டிருந்தாங்க, கொண்டு வந்து இறக்கி கொடுத்துருக்கோம். இந்த ஏரியாவில் இது நமக்கு பதினோராவது சைட்டு. ஆல்ரெடி பத்து சைட்டு பண்ணியிருக்கோங்க ரெண்டு வருஷத்தில். தண்ணி நல்லா அருமையாக ப்ரெஷரில் வருது. வெயில் மீடியமாக தான் இருக்குது. ஈவினிங் வெயிலுன்றதுனால மூணே முக்கால் டைம் இப்போது. ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணி எப்படி வருதுன்னு பார்ப்போம். சைட்டுக்கே மூணு மணிக்கு தான் வந்தோம். ஏன்னா நாளைக்கு வரதா இருந்தது. திடீர்னு நாளைக்கு ஒரு ஒர்க்குன்றதுனால சரி நாலு பிளேட்டுன்னு சொல்லி கிளம்பி வந்துட்டோம். நூறு கிலோமீட்டர் நம்ம கடையிலேருந்து. ஐநூற்றம்பது what Panasonic anchor, ரெண்டு ரெண்டு பேனல் சீரியல் பண்ணி பேரலல் பண்ணியிருக்கோம். டைம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஐம்பது. என்றைக்குமே இவ்வளோ லேட்டாக வந்ததில்லை. காலையில் வந்தோம்னா மதியத்துக்குள்ளே முடிச்சுட்டு கிளம்பிடுவோம். தண்ணி நல்லா ப்ரெஷர் வந்துக்கிட்டு இருக்குது. நாளை பேனல் ஆறு பேனல் போட வேண்டியானது நாளை போதுன்னிட்டாங்க. ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஈவினிங் ஏழு மணி ஆக போகுது டைம் இப்போது. ஒரு மூன்றரை நாலு மணி நேரத்தில் ஒர்க் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். குயிக்காக லேட்டாக வந்ததுனால தண்ணி இப்போ ஓட்ட முடியாது. காங்கிரீட் ஒரு ரெண்டு ரெண்டு அடி ஆழத்தில் குழி தோண்டி காங்கிரீட் போட்டாச்சு. மோட்டார் ஆயிரத்தி எழுநூறு what BLDC, head நூற்றி பத்து மீட்டரு. வாட்ரு வந்து பத்தாயிரம் லிட்ரு பர் ஹவரு. ஆஃபில் இருக்குது மோட்டார் இப்போது. நாளைக்கு கஸ்டமர் ஓட்டி பார்த்துட்டு எப்படி தண்ணி வருதுன்னு சொல்லி பார்ப்போம். ஸ்ட்ரக்சர் எல்லாம் கம்ப்ளீட்டாக இங்கேயே வந்து ஒர்க் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். பேனசோனிக் ஆங்கர் ஐநூற்றம்பது what panel. Okay, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய். தண்ணி நல்லா அருமையாக வந்துக்கிட்டு இருக்கு.